ரம்ஜான் பண்டிகையொட்டி கோவையில் திருநங்கைகள் பக்குவமாக தயாரிக்கும் பூசணிக்காய் மிட்டாய் அல்வா விற்பனையில் கல்லா கட்டியிருக்கிறது. வெளிநாடுகளிலும் வசிக்கும் உறவுகளுக்கு அனுப்பி வைக்கும் அளவுக்கு பூசணிக்காய் அல்வாவில் இருக்கும் ருசி என்ன பார்ப்போம் இந்த செய்தி தொகுப்பில்.
பார்க்கும்போதே எச்சில் ஊறும் சுவையில் பார்த்து பக்குவமாக தயாரிக்கும் இந்த பூசணிக்காய் அல்வாவுக்கென்றே தனி ரசிகர் பட்டாளம் உண்டு. Kovai கோட்டைமேடு பகுதியில் இயங்கி வரும் முஸ்லிம் வாலிபர் முன்னேற்ற சங்கம் சார்பில் பூசணிக்காய் அல்வாவை திருநங்கைகள் தயார் செய்து வருகின்றனர். ஒரு வாரத்திற்கு முன்பாக வெள்ளை பூசணிக்காயை அறுத்து அதிலுள்ள தண்ணீரை வடிகட்டிவிட்டு 3 நாட்களுக்கு வேக வைக்கும் இவர்கள் பின் அதில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, நெய், அத்திப்பழம் உள்ளிட்ட இனிப்புகள் சேர்த்து சுவையான பூசணிக்காய் அல்வாவை தயார் செய்கின்றனர்.
பூசணிக்காய் மிட்டாய் வந்து செய்கிறது வந்து கோயம்புத்தூரில் மட்டும்தான். அந்த மிட்டாய் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. இதில் வந்து உடம்புக்கு பலத்துக்கான முந்திரி, பெஸ்தா கிஸ்தா எல்லாமே இருக்குது. அதே மாதிரி உடம்புக்கு தேவையான நீர் சத்தும் இதில் இருக்குது.
இந்த பூசணிக்காய் அல்வா ரம்ஜான் பண்டிகையையொட்டி துபாய், கத்தார், சவுதி உள்ளிட்ட வெளிநாடுகளில் உள்ள உறவினர்களுக்கும் விமானத்தில் அனுப்பி வருகின்றனர்.
அல்வாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த வருமானம் முழுக்க முழுக்க இந்த அரபு பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவிகளுக்கும், அதே போல மருத்துவ செலவு, திருமண உதவி செலவு, கல்வி உதவிக்காக இந்த நிறுவனம், இந்த அமைப்பு செய்து வருகின்றது என்பதனை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு கிலோ 450 ரூபாய்க்கு விற்கப்படும் பூசணிக்காய் அல்வாவில் கிடைக்கும் வருமானத்தை ஏழை குழந்தைகளின் கல்வி, பெண்களின் திருமணத்துக்கு செலவு போன்றவற்றிற்கு உபயோகப்படுத்துவதாகவும் திருநங்கைகள் தெரிவிக்கின்றனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் காலினுடன் மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.